இந்தியாவில் வந்து நான்காவது இடம் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் நான்கா உலக அளவில் நான்காவது இடம் வகிக்கிறது. இந்த நான்காவது இடத்துலையும் ஒன்பது வகையான எண்ணெய் வித்துக்கள் நம்ம நான் இந்தியாவில் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் நிலக்கடலை, எள்ளு, அப்புறம் தேங்காய், இந்த மூணு எண்ணெய் வித்துக்கள் தான் ரொம்ப பிரபலமாக இருக்குது. ஸோ இதை உற்பத்தி பண்ணுற விவசாயிகள் வந்து, இதை வளர்க்கக்கூடிய விவசாயிகள் வந்து எப்படி ஒரு தொழில் முனைவோராக கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு தேங்காய் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்னையில் வந்து ஐம்பது சதவீதமான தென்னை வந்து கொப்பரைக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீடு விதைக்குங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு சதவீதம் இருக்கு. மதிப்பு கூட்டுதல் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் தான் நம்ம இந்தியாவில் அதை பதப்படுத்துறாங்க. தென்னையில வந்து கற்பக விருட்சம் சொல்றோம், நிறைய பொருட்கள் பண்ணலாம் தென்னையில. இதே மாதிரி நிலக்கடலை எடுத்துக்கிட்டீங்கனாலும் நிலக்கடலையிலையும் ஒரு சதவீதம். இதுல நிலக்கடலை என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் தேங்காயை வந்து உணவுக்காக பயன்படுத்துகிறார்கள், முப்பது சதவீதம் எண்ணெய் வித்துக்காக பயன்படுத்துறாங்க. ஆனா நிலக்கடலையில வந்து எண்பது சதவீதம் வந்து எண்ணெய்க்காக பயன்படுத்துறாங்க. ஒரு ஒரு சதவீதம் தான் வந்து மற்ற உரங்கள் அதுக்கெல்லாமே பயன்படுத்துகிறார்கள். இப்போ வந்து நம்ம தேங்காய் எடுத்துக்கிட்டோம்னா தேங்காயில வந்து பல வகையான பொருட்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வகையான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் பண்ணலாம் தேங்காய் இளநீர்ல இருந்து. அதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பிரபலமாக வந்து ஹாஸ்டோரியம் சொல்லிட்டு அந்த தேங்காயோட முளைப்பே ஒவ்வொரு வீதிகள் தோறும் வந்து விற்கிறாங்க. ஸோ அதில் வந்து நிறைய பொட்டாசியம் இருக்குது, நிறைய மெக்னீசியம் சத்து இருக்குது. இந்த தாது உப்புக்கள் இருக்கிறதுனால ரத்தத்தோட சுத்திகரிப்பு அதிகரிக்குங்கிறதுனால இப்போ நிறைய கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே அதை வாங்கி சாப்பிட்ற நோக்கத்தில் இருக்காங்க. ஸோ அது ஒரு வகையான விவசாயிகள் வந்து அதை பயன்படுத்தலாம். மேலும் வந்து விவசாயிகள் எளிமையாக ஒரு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருந்தாலுமே இப்போ இளநீரை வந்து அப்படியே பதப்படுத்தலாம். இப்போ டிஃபென்ஸ் ஃபுட் ரிசர்ச் லேபரேட்டரியில் வந்து இளநீரை மூணு மாதம் ப கெடாமல் பதப்படுத்தலாம் அப்படிங்கிற தொழில்நுட்பம் இருக்கு. அதே மாதிரி இப்போ பொதுவாகவே ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு வந்து இளநீரை பதப்படுத்தலாம். நீங்கள் வந்து ஒரு ஐந்து டிகிரி சென்டிகிரேட்ல வைக்கும்போது இளநீரை வந்து ஒரு சின்ன ரெண்டே ரெண்டு வேதிப்பொருள் தான், சிட்ரிக் ஆசிட் கேஎம்எஸ் அப்படிங்கிற ரெண்டே ரெண்டு வேதிப்பொருளை எல்லாம் வந்து அந்த முழு இளநீரை நினச்சிங்கன்னா ஒரு பாயிண்ட் ஃபைவ் சதவீதம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி நினைக்கும் போது அந்த இளநீரை வந்து ஒரு இருபத்தைந்து நாட்களே நம்ம ப பதப்படுத்தலாம். ஒரு ஐந்து டிகிரி குளிர்சாதன பெட்டியில் வைக்கும்போது இருபத்தைந்து நாட்கள் வரைக்கும் பதப்படுத்தலாம். இது ஒரு வகை இருந்தாலுமே ஜென்ரலாக வந்து ஒரு தேங்காய் பதப்படுத்துதலில் வந்து ரொம்ப முக்கியமான இது அனுசரிக்க வேண்டியது என்னன்னா அதோட பதம், எந்த நேரம் அறுவடை பண்ணணும். இப்போ இளநீர் வந்து பொது பொதுவாக ஏழு மாத ஆறுலேருந்து ஏழு மாத தேங்காயை வந்து அறுவடை பண்ணுவாங்க. இப்போ தேங்காயிலேருந்து இந்த சிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிப்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். இது வந்து நம்ம நார்மலாக சமைக்கிற தேங்காய் வந்து எட்டு டு ஒம்பது மாத தேங்காய்களை தான் நம்ம வந்து சமைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி தேங்காய் சிப்ஸ் வந்து நல்ல ஒரு லாபகரமான தொழில். இப்போ பார்த்தீங்கன்னா உலர் ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப பிரபலமாக இருக்குது. இப்போ உலர் பழங்கள், உலர் த அங்க அங்காடிகள் வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இதுவுமே வந்து இந்த தேங்காய் சிப்ஸுமே வந்து இது ரொம்ப எளிமையான தொழில்நுட்பம். நம்ம தேங்காய் இதுக்கெல்லாமே பிரத்யேக இயந்திரங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுறோம், நார்மலாக கொப்பரையை பயன்படுத்தி அவங்க தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறாங்க. உலர் தீயில பய உலர்த்தியில் உலர்த்தி அந்த நாங்கள் அதுவே நாங்கள் வந்து எப்படி உலர்த்தினா எப்படி நிறையா எண்ணெய் கிடைக்கும் அந்த மாதிரியெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா பொதுவாக வந்து அறுபத்தைந்து சதவீதம் எண்ணெய் வந்து கண்டிப்பாக கிடைக்கணும், அறுபத்தைந்துலேருந்து எழுபது சதவீதம். விவசாயிகள்கிட்ட நாங்கள் நேரடியாக உட உரையாடல் பண்ணும்போது அவங்க வந்து அதோட கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. கடப்பாக்கல்லோ இல்லாட்டி கிரானைட் போன்ற தளங்கள் போட்டு அந்த தளம் நல்ல சூடேறின தளத்தில் உங்களோட கொப்பரைகளை ரெண்டாக உடச்சி காய வைங்க. காய வச்சு அதில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பூஞ்சனம் இருந்துச்சுன்னா கூட அதை நீக்கிடுங்க. ஸோ இந்த தேங்காய் காய வைக்கிறதுலையும் நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஒரே நாளில் எல்லாத்தையும் தேங்காய் இது பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பேக் இதையும் நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து எண்ணெய் வித்துக்களையும் நாங்கள் வந்து எந்த ஒரு எண்ணெய் வித்துக்களாக இருந்தாலும் சரி, நிலக்கடலையாக இருந்தாலும் சரி, எள்ளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பைகளில் நீங்கள் வந்து அடைச்சி வச்சு இதில் வந்து பூச்சி தாக்கல் எதுவுமே வராது. ஸோ இந்த மாதிரி பைகளில் அடைச்சி வைக்கும்போது இதில் வந்து ஏர் டைட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வசம்பு கலந்துருக்குது. இந்த கோட்டிங்கில் வந்து வசம்பு கலந்துருக்கிறதுனால பூச்சி தாக்கலெல்லாம் வராது. இப்போ நாங்கள் இன்னொரு மெத்தட் வந்து இந்த விர்ஜின் கோகனட் ஆயில், இளம் தேங்காய் எண்ணெய், இது வந்து அப்படியே நம்ம வா சாப்பிடவும் செய்யலாம். இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி சாப்பிடும்போது ஞாபக சக்தி, டிமென்ஷியா அப்படிங்கிற இதெல்லாம் போயிடுது. அப்புறம் மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நிறையா இருக்குது, லாரிக் அமிலம் நிறையா இருக்குது. இதில் நிறைய நீங்கள் போய் தேடுதலில் பார்த்தீங்கன்னா விர்ஜின் கோகனட் ஆயிலுக்கு நல்ல நல்ல ஆரோக்கிய குணங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. இந்த இதோட மதிப்பு மார்க்கெட்டில் வந்து இதுக்கு அணி நிறைய விலை. தொலை இப்போ நார்மலாக இருக்கிற எண்ணெய் வந்து இரநூறுவானா இது ஐந்து மடங்கு விலை இந்த விர்ஜின் கோகனட் ஆயிலுக்கு. இதோட தொழில்நுட்பம் ரொம்ப எளிமையான தொழில்நுட்பம். இதுவே நிறைய ப்ராசஸில் பண்ணலாம். இப்போ நம்ம விர்ஜின் கோகனட் ஆயில் எடுத்ததுக்கப்புறம் அந்த பால் சக்கை இருக்கும், அந்த சக்கை தான் இந்த பொடி. இந்த பொடியை வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், இதையும் நீங்கள் உலர்த்திடலாம். எங்ககிட்ட ஒரு பதினைந்தாயிரம் தான் இந்த சோலார் ட்ரையர் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது வந்து பதினஞ்சாயிரத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்களே இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் மாசு எதுவும் படாமல் அழகாக உலர்த்திடலாம். இந்த தேங்காய் பூவிலேருந்து தான் நம்ம தேங்காய் சாத பொடி ப்ரிப்பேர் பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த தேங்காய் பொடி, அதாவது இட்லி பொடி மாதிரி சொல்லுவாங்க, இட்லி சாதத்துல எல்லாம் கலந்துக்கிற பொடி. ஸோ இதுக்கான பயிற்சிகள் அனைத்துமே நாங்கள் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் தேங்காய் விவசாயிகள் அனைவருக்குமே நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அடுத்த எண்ணெய் வித்து வந்து இங்கே ரொம்ப பிரபலமாக இருக்கிறது வந்து நிலக்கடலை.
ஸோ நிலக்கடலை வந்து இந்த விவசாயிகள் நிறைய பயிரிடுறாங்க. ஸோ நாங்கள் என்ன அறிவுரை கொடு கொடுக்குறோம் கொடுக்குறோன்னா நிலக்கடலையை வந்து தேர்ந்தெடுத்து இது பண்ணுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கேன், ஒரு சதவீதம் தான் நம்ம ஊரில் வந்து மதிப்பு கூட்டுதல், மதிப்பு சங்கிலிக்கே நிலக்கடலையே எடுத்துகிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட எண்பது சதவீதமான நிலக்கடலை வந்து எண்ணெய்க்காக தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ எண்ணெய் வந்து ஒரு லாபமாக இருந்தாலுமே அதிலிருந்து இந்த நிலக்கடலையிலேருந்து கிடைக்கக்கூடிய நிலக்கடலை பால், நிலக்கடலை வெண்ணெய், இதுதான் நிலக்கடலை வெண்ணெய், அப்புறம் நிலக்கடலை மிட்டாய், நிலக்கடலையோட பிட்ஸு, இந்த மாதிரி பல பொருட்கள் இருக்குது. நிலக்கடலை பால், உப்பு நிலக்கடலை, இதெல்லாமே பல பொருட்கள் இருக்கு. இந்த நிலக்கடலையை வந்து ரொம்ப அழகாக பண்ணலாம். இதுலயே வந்து விவசாயிகளுக்கு நாங்கள் என்ன அறிவுரை கொடுக்குறோம்னா, நிறைய ரகங்கள் இருக்கு நிலக்கடலையில. இதுல வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வித்துக்கள், அப்புறம் வந்து டேபிள் பர்பஸ். இந்த டேபிள் பர்பஸ்ங்கிறது வந்து எண்ணெய்க்கு யூஸ் ஆகாது. இந்த டேபிள் பர்பஸ் எதுக்குன்னா, இந்த நிலக்க மசாலா கடலை, வறுத்த கடலை, அப்புறம் வந்து உப்பு கடலை, இந்த மாதிரி எல்லாம் சந்தையில் விற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கடலைகள் செய்வதற்கு வந்து உகந்தது வந்து இது இது இதுக்கு வந்து என்ன ஆயில் கண்டென்ட் நம்ம பொதுவாக சொல்லுவோம், எண்ணெயோட அளவு. அந்த எண்ணெய் அளவு வந்து நாற்பத்தைந்து சதவீதம்லேருந்து ஐம்பது சதவீதம்குள்ளே இருந்துச்சுன்னா இந்த டேபிள் பர்பஸுக்கு உகந்த கடலை ரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் மற்ற ரகங்கள், அதாவது எண்ணெய்க்குன்ட்டே இருக்கிற ரகங்கள் வந்து பல ரகங்கள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு எண்ணெய் வித்துக்களை வந்து ஒரு உணவு சார்ந்த பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு வந்து நமக்கு கம்மியான எண்ணெய் ஆயில் கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்கணும், ஒரு நாற்பத்தைந்துலேருந்து. ஸோ இந்த நோக்கத்தில் வந்து நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு இந்த நிலக்கடலையை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தினோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிஎஸ்ஆர் டூ அப்படிங்கிறதையும் பிஆர்ஐ டென் அப்படிங்கிற ரெண்டு ரகங்களையும் ஒப்பிட்டு, இப்போ நீங்கள் நிலக்கடலையே எக்ஸ்போர்ட் அனுப்புறீங்கன்னா அதில் வந்து எட்டு சதவீதம் ஈரப்பதம் இருக்கணும். இந்த சைஸ் வந்து ரொம்ப, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அந்த சீடு வெயிட்டுன்னு சொல்லுவாங்க. நூறு சீடு வந்து நூற்றம்பது கிராம் வெயிட் இருந்துச்சுன்னா அந்த அந்த கடலைக்கெல்லாம் நல்ல ரேட் கா இருக்கும். இந்த கடலைகளை வந்து நம்ம பல வகையான பொருட்கள் பயன்படுத்த யூஸ் பண்ணலாம். ஜென்ரலாக ஒரு உப்பு கடலைன்னு சொல்லுவாங்க. அந்த உப்பு கடலை தொழில்நுட்பம் வந்து பெரிய தொழில்நுட்பம் கிடையாது. இந்த நார்மல் கடலையை வந்து ஒரு நாலு சதவீத உப்பு தண்ணியில் நம்ம வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தோலை நீக்கிட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வறுத்தீங்கன்னா போதும். நல்ல நல்ல சூடான மணல், ஒரு இரு இரநூத்தி ஐம்பது டிகிரி சென்டிகிரேட் சூடான மணலில் சேர்த்து ஒரு வறுத்தீங்கன்னாவே அது வந்து உப்பு கடலையாக இருக்கும். நீங்கள் தோல் உரித்து நீங்கள் அது கொடுத்தீங்கன்னாவே போதும். அந்த மாதிரி சின்ன சின்ன தொழில்நுட்பங்கள் தான். அப்புறம் இந்த கடலை சட்னி பொடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நிலக்கடலையிலேருந்து ஸ்ப்ரெட்டு தயார் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நிலக்கடலை வெண்ணெய். இப்போ நார்மலாக பால்லேருந்து தான் பால்லேருந்து வெண்ணெய் எடுப்பாங்க. அந்த வெண்ணெயை தான் வந்து மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, பட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்லி கொடுக்குறோன்னா பீனட் பட்டர். பீனட் பட்டர் செய்யறதும் ரொம்ப எளிமையான காரியம்தான். அது மாத்திரம் இல்லாமல் இந்த சட்னி பொடி, பால் இதெல்லாமே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பல தொழில்நுட்பங்களை வந்து ஒரு எண்ணெய் வித்துக்களிலிருந்து பல வகையான சந்தைப்படுத்துதலில் பல வகையான தொழில்நுட்பங்களை வந்து நாங்கள் வேளாண்மை அறிவியல் நிலையத்திலேருந்து விவசாயிகளுக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். ஸோ அந்த இப்போ எள்ளாக இருந்தாலுமே எள்ளை வந்து எப்படி எள்ளு மிட்டாய் பண்ணுறது, எள்ளு வந்து பொடி பண்ணுறது, எள்ளு சாத பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இந்த மாதிரி பல தொழில்நுட்பங்கள் வந்து நாங்கள் விவசாயிகள் வளர்ந்து அவர்கள் வந்து ஒரு தொழில் முனைவோர் ஆக வேண்டும் என்ற ஆர்வத்தில் எங்களுடைய பல்கலைக்கழகமும் எங்களுடைய வேளாண்மை அறிவியல் நிலையமும் அரசாங்கமும் பாடுபடுகின்றது.